Hi friends, welcome back to ES Appu Tailoring. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ப்ளவுஸு, சுடிதார் எல்லாத்துக்குமே ஷோல்டர், கழுத்து எல்லாமே சேர்த்து மார்க் பண்ணுவோம். நம்ம உடம்புல இருந்து ஃபுல் ஷோல்டர் அளவு எடுத்து அதை வந்து நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ணி கன்வெர்ட் பண்ணி தான் நம்ம வந்து உடம்புல வைப்போம். அதை வந்து ஒவ்வொரு நெக்கு, இப்போ collar neck, medium neck, low neck, இந்த மாதிரி ஒவ்வொரு நெக்குக்கு தக்கன நம்ம எப்படி அந்த ஷோல்டரை வந்து வைக்கணுன்ட்டு இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து க்ளோஸ் நெக்கு. க்ளோஸ் நெக்குனா நமக்கு வந்து 1, 2, 3, 4 கழுத்தோட இறக்கம் வந்து 1, 2, 3, 4 இந்த அளவுக்குள்ளே நம்ம வைக்கிறது தான் க்ளோஸ் நெக்கு. அடுத்து வந்து மீடியம் நெக்கு. மீடியம் நெக்குனா 5, 6, 7, 8. 8 வந்து நமக்கு மீடியம் நெக்லேயும் வரலாம், டீப் நெக்லேயும் வரும். இதுதான் நமக்கு மீடியம் நெக்கு. டீப் நெக்னா நமக்கு வந்து 9, 10, 11, 12. இந்த 8ங்கிறது நமக்கு மீடியம் நெக்லேயும் வரும், டீப் நெக்லேயும் வரும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து இந்த நெக்கை வந்து 3 வகையாட்டு நம்ம வந்து பிரிப்போம். இப்போ வந்து இதை எப்படி நம்ம இது பண்ணலான்னு பார்க்கலாம். க்ளோஸ் நெக்னா நமக்கு இந்த மாதிரி தான் வரும். பாருங்கள், ரொம்ப கீழே கழுத்து வந்து கீழே ரொம்ப இறங்கி இருக்காது, நமக்கு வந்து இந்த மாதிரி மேலே வரும். க்ளோஸ் நெக்குனா நம்ம எதெல்லாம் சொல்லலாம்னா போட் நெக் சொல்லுவோம், காலர் நெக் சொல்லுவோம். இந்த மாதிரி பட்டது தான் நமக்கு வந்து க்ளோஸ் நெக்கு. 1, 2, 3, 4 அந்த கழுத்தோட இறக்கம் இந்த அளவுக்கு இருக்குது வந்து நமக்கு க்ளோஸ் நெக்குன்னு நம்ம சொல்லலாம். காலர் நெக்கு, போட் நெக், இந்த ரெண்டு நெக்கையும் தான் நம்ம வந்து க்ளோஸ் நெக்குன்னு சொல்லுவோம். ஹை நெக்குனையும் சொல்லுவோம், க்ளோஸ் நெக்குனையும் சொல்லுவோம். அடுத்து வந்து மீடியம் நெக்கு. மீடியம் நெக்குனா நமக்கு 5, 6, 7, 8ன்னு சொன்னேன்ல, அந்த கழுத்தோட இறக்கம் வந்து 5, 6, 7, 8 இந்த அளவுக்கு இருக்கிறது தான் நமக்கு வந்து மீடியம் நெக்கு. இந்த மாதிரி வரும் நமக்கு. இந்த மாதிரி தான் நமக்கு மீடியம் நெக்கு இருக்கும். அடுத்து வந்து டீப் நெக்கு. டீப் நெக்குங்கும்போது நமக்கு கழுத்தோட இறக்கம் வந்து ரொம்ப நிறைய வரும். இப்போ பாருங்கள், டீப் நெக் வந்து 9, 10, 11, 12 இந்த அளவு இருக்கும். நமக்கு கீழே இருந்தே இருக்கும். இதுதான் டீப் நெக்கு. இப்போ இந்த 3 நெக்கு சைஸ் தான் நம்ம வந்து ப்ளவுஸில் எல்லாருமே மார்க் பண்ணுறது. இப்போ வந்து சிலவங்க வந்து காலர் நெக்கே வச்சு தான் போடுவாங்க, சிலவங்க வந்து மீடியம் நெக் தான் எப்போவுமே யூஸ் பண்ணுவாங்க, சிலவங்க வந்து டீப் நெக் தான் எப்போவுமே யூஸ் பண்ணுவாங்க. அப்போது இந்த மாதிரிப்பட்ட ப்ளவுஸுக்கெல்லாம் நம்ம உடம்புல இருந்து ஃபுல் ஷோல்டர் அளவு எடுத்து எப்படி வந்து நம்ம மார்க் பண்ணணும், அப்படி ஃபார்முலா யூஸ் பண்ணி மார்க் பண்ணணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம காலர் நெக்குக்கு பார்க்கலாம். காலர் நெக்குக்கு நம்ம இப்போ உடம்புல இருந்து ஃபஸ்ட்டு எப்படி அளவு எடுக்கணும்னு பார்க்கலாம். இந்த பிக்சரை நம்ம வந்து உடம்பாட்டை எடுத்துக்குவோம். இந்த பிக்சரில் நம்ம வந்து ஃபுல் ஷோல்டர் அளவு, முழு ஷோல்டர் அளவு வந்து நம்ம எப்படி எடுப்போம்னா, நம்ம இந்த ஷோல்டரில் இருந்து இப்போ பாருங்கள், நான் வரைஞ்சிருக்க மாதிரி இந்த ஷோல்டர்லேருந்து அடுத்த ஷோல்டர் வர நமக்கு எவ்வளவு இருக்குதோ அந்த லென்த்தை தான் நம்ம வந்து ஃபுல் ஷோல்டர் அளவாட்டு நம்ம எடுப்போம். இப்போ நான் இந்த ஃபுல் ஷோல்டர் அளவு வந்து நான் 16 இன்ச்சுக்கு எடுத்திருக்கேன். இந்த ஃபுல் ஷோல்டர் அளவு வந்து மொத்தமாக 16 இன்ச்சு.
இந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஆனால் வந்து நம்ம 16 இன்ச்சு தான் எல்லாருக்கும் வரும்னு கிடையாது. 14, 15, 16 இந்த மாதிரியும் வரும். ஒவ்வொருவோட உடம்பு சைஸை பொறுத்து வந்து அந்த ஃபுல் ஷோல்டர் அளவு வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். இப்போ இந்த ஃபுல் ஷோல்டர் அளவை வந்து நம்ம எடுக்கிற அளவை அப்படியே நம்ம ப்ளவுஸில் வைக்க முடியாது. அதனால அதை நம்ம எப்படி ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போது காலர் நெக்குக்கு வந்து நமக்கு ஃபுல்லுமே அந்த கழுத்து வந்து க்ளோஸ் ஆகுன மாதிரி தான் இருக்கும். நம்ம அந்த ஹை நெக்குக்கு ஃபுல்லுமே கழுத்து வந்து க்ளோஸ் ஆகுனது தான் மாதிரி தான் இருக்கும். அதனால அதை வந்து நம்ம இப்போ ஃபுல் ஷோல்டர் அளவு எடுத்திருக்கோம்ல 16, அந்த 16 வந்து ரெண்டாக டிவைட் பண்ணிக்கோங்க. பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆன்சர் வருதோ அதை அப்படியே நம்ம இந்த ஃபுல் அளவு மாட்டே வச்சுக்கலாம். கழுத்துக்கும் நம்ம அந்த ஷோல்டருக்கும் சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ 16 வந்து நான் ரெண்டால் டிவைட் பண்ணும்போது எனக்கு வந்து 8 இன்ச்சு வருது. அந்த 8 இன்ச்சை நான் மொத்தமாட்டே வச்சுருக்கேன். நம்ம அதில் வேறு எந்த இதுவுமே மைனஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா நமக்கு ஃபுல் அளவுமே வந்துடும். அதில் கழுத்தோட இறக்கம் வந்து 1, 2, 3, 4 இந்த அளவுக்குள்ள நம்ம வைக்கும்போது boat neck, collar neck, close neck இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது அந்த ஷோல்டரை வந்து நம்ம எடுக்கக்கூடிய ஷோல்டர் அளவை முழு ஷோல்டர் அளவை ரெண்டாக டிவைட் பண்ணி நீங்கள் என்ன ஆன்சர் கிடைக்குதோ அதை அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வந்து ஷோல்டர் எவ்வளோ வேணுமோ அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கழுத்தோட அளவை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இந்த 8 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம்ல, ஷோல்டரோட அளவு மொத்த அளவு 8 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த 8 இன்ச்சுக்கு அப்புறம் வெளியே எந்த அளவுமே நம்ம வந்து தையலுக்குன்னு மார்க் பண்ணக்கூடாது. இப்போ ஷோல்டரையும் கையும் தைக்கக்கூடிய அளவு வந்து நீங்கள் இதுக்கு உள்ளே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதே போல் இப்போ வந்து கழுத்து வந்து நமக்கு க்ளோஸ் நெக்காக இருக்கும்போது கழுத்து எவ்வளோ அகலம் வச்சாலும் நமக்கு வந்து ப்ளவுஸ் விரிஞ்சிட்டு போன மாதிரி இருக்காது. அதனால இப்போ 4 4ன்னு நம்ம பாதியாட்டம் வச்சுக்கலாம். இப்போ ஷோல்டரோட அளவு 4னா கழுத்தோட அகலம் வந்து 4 இந்த மாதிரியும் வச்சுக்கலாம். இல்லைனா கழுத்தோட அகலம் வந்து 5னா ஷோல்டரோட அகலம் வந்து 3 இந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம அரை இன்ச்சு மார்க் பண்ணும்போது ஷோல்டரோட அளவு வந்து 2.5 இன்ச்சு வந்துடும். நீங்கள் உங்களுக்கு எப்படி வேணுமோ, கழுத்தோட அகலம் எவ்வளோ வேணுமோ ஷோல்டரோட அகலம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம வந்து மார்க் பண்ணலாம். அது எப்படின்னு இன்னொரு வீடியோவில் போடுறேன். இப்போ வந்து நம்ம க்ளோஸ் நெக் தைக்கும்போது நமக்கு இந்த கைக்குழி சைடு வந்து நிறைய துணி வந்துடும். ஏன்னா கழுத்தோட இறக்கம் நமக்கு ரொம்ப இருக்காது. அதனால் நிறைய துணி வந்துடும். அந்த துணி வந்து நமக்கு கை ப்ளவுஸ் தச்சு போட்ட பிறகு கை சைடு வந்து நமக்கு எலும்பிட்டு ஒரு மாதிரி சுருங்கிட்டு நிற்கும். அது வராமல் இருக்கணும்னா நம்ம எப்படி பண்ணோம்னா, இப்போ ஆம்ஹோல் இறக்கம் வச்சுருக்கோம்ல, ஆம்ஹோல் இறக்கம் வச்சுருக்கிறது நம்ம நேராக தான் மார்க் பண்ணியிருப்போம். அப்படி நேராக மார்க் பண்ணாமல் அந்த ஆம்ஹோல் இறக்கம் மார்க் பண்ணியிருக்க அந்த முக்கில் இருந்து உள்ளே வந்து ஒரு அரை இன்ச்லேருந்து 3/4 இன்ச்சு மார்க் பண்ணலாம். அது எப்படின்னா 3/4 இன்ச்சுங்கிறது ரொம்ப ஒல்லியாக இருக்கவங்களுக்கு வந்து நம்ம 3/4 இன்ச்சு உள்ளே மார்க் பண்ணிக்கோங்க. இதே இது கொஞ்சம் குண்டாக இருக்காங்க அப்படிங்கன்னா ஒரு அரை இன்ச்சு அந்த இதில் இருந்து இப்படி உள்ள அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு நம்ம மேலே அந்த ஷோல்டர் மார்க் பண்ணியிருக்கோம்ல அந்த அளவுலேருந்து இப்படி சரித்து வரைஞ்சி விட்டுக்கோங்க.
ஒல்லியாக இருக்கவங்களுக்கு 3/4 இன்ச்சும், குண்டாக இருக்கவங்களுக்கு 1/2 இன்ச்சும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த முக்கில் இருந்து நம்ம 1.5 இன்ச்சோ இல்லைன்னா 1 இன்ச்சு நீங்கள் எவ்வளோ வைக்கிறீங்களோ அந்த அளவை வச்சுட்டு இந்த மாதிரி வளைச்சி வரைஞ்சி விடுங்க. நம்ம கட் பண்ணும்போது இப்போ நம்ம வரைஞ்ச அளவில் தான் கட் பண்ணணும். அந்த ஃபஸ்ட்டு வரைஞ்ச அளவில் நம்ம கட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப துணி வந்து அதில் நிற்காது, அந்த சுருக்கமும் இல்லாமல் ப்ளவுஸ் வந்து நீட்டாக வரும். அடுத்து வந்து நம்ம காலர் நெக்குங்கன்னு வரும்போது நம்ம இந்த 1 2 3 4 4 இந்த அளவுக்கு வரக்கூடிய நெக்கோட டெப்த்துக்கு நம்ம கண்டிப்பாக ஷோல்டர் சைடு வந்து ஒரு ஸ்லோப் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். அந்த ஸ்லோப் வந்து நம்ம எப்படி கொடுக்கலான்னு பார்க்கலாம். இந்த கழுத்தோட அளவு வந்து நம்ம மார்க் பண்ணியிருப்போம்ல, அந்த இதில் இருந்து தான் நம்ம சரித்து ஷோல்டர் ஸ்லோப் வந்து வரையணும். இப்போ கழுத்தோட இறக்கம் வந்து 1 2 3 4 இந்த க்ளோஸ் நெக் வைக்கும்போது நம்ம க்ளோஸ் நெக் வைக்கும்போது எவ்வளோ எடுக்கணும்னா இந்த ஷோல்டரில் இருந்து ஒரு 1 இன்ச்சில் இருந்து 3/4 இன்ச் வரைக்கும் நம்ம ஸ்லோப் வந்து கொடுக்கணும். இப்போ 1 இன்ச்சுங்கிறது கொஞ்சம் ஒல்லியாக இருக்கவங்களுக்கு 1 இன்ச்சு கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா வண்ணமாக இருக்கவங்களுக்கு 3/4 இன்ச்சு நம்ம கொடுக்கலாம். ஸ்லோப் வந்து நம்ம 1 இன்ச்சிலேருந்து 3/4 இன்ச்சு வரை கண்டிப்பாக கொடுக்கணும். Collar neck, boat neck, high நெக்காக இருக்கவங்களுக்கு க்ளோஸ் நெக்கு இந்த மாதிரிப்பட்ட நெக்குக்கெல்லாம் நம்ம கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்லோப்பு கொடுக்கணும். இந்த மாதிரி மேலே இருந்து நம்ம இப்போ நான் 3/4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். மேலே இருந்து 3/4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு இந்த ஷோல்டரில் இருந்து நம்ம இந்த மாதிரி சரித்து வரைஞ்சி விட்டு தான் ஷோல்டர் ஸ்லோப் வந்து கொடுக்கணும். இந்த மாதிரி கொடுக்கணும். இப்போ இதை வந்து எப்படி நம்ம டீட்டெயிலாக கொடுக்கணும்னு நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது நம்ம ப்ளவுஸில் மார்க் பண்ணும்போது இந்த மாதிரி தான் மார்க் பண்ணணும். இப்போ நம்ம மேலே வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ரெடி அளவு மார்க் பண்ணி தையலுக்கான அளவு மார்க் பண்ணியிருப்போம். இந்த ஷோல்டர் அளவு இந்த மாதிரி மார்க் பண்ணியிருப்போம். மார்க் பண்ணிவிட்டு இது ஃபஸ்ட்டு நம்ம இந்த சைடு நம்ம கழுத்து, அடுத்து வந்து ஷோல்டர் வரும். இப்போ இது வந்து முடிகிற ஷோல்டர் முடிகிற சைடு. இப்போ எப்படி நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணணும்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து ஆம்ஹோல் டெப்த்து வந்து ஆம்ஹோல் இறக்கம் வந்து மொதல் மார்க் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நம்ம இந்த ரெடி அளவு மார்க் பண்ணியிருக்கோம்ல, ஷோல்டரோட ரெடி அளவு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த ரெடி அளவில் இருந்து நீங்கள் வந்து எவ்வளவு ஷோல்டர் வந்து ஸ்லோப் கொடுத்துருக்கீங்கன்னு நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து க்ளோஸ் நெக்குக்கு 1லேருந்து 3/4 இன்ச் வரை நம்ம ஷோல்டர் ஸ்லோப் வந்து கொடுக்கணும். அப்போது அந்த அளவை இந்த ரெடி ஷோல்டர்லேருந்து நீங்கள் கீழே மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இப்போ 3/4 இன்ச்சுனா 3/4 இன்ச்சு, 1 இன்ச்சுனா 1 இன்ச்சு, அரை இன்ச்சு கொடுக்குறீங்கன்னா அரை இன்ச்சு, இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு நம்ம அந்த ரெடி ஷோல்டர் இருக்குல்ல, அந்த ஷோல்டர் நம்ம ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்குல்ல, அதில் இருந்து நான் இப்போ வரைஞ்சி விட்ட மாதிரி ஃபஸ்ட்டு வரைஞ்சி விட்டுக்கோங்க. அடுத்து வந்து மேலே நம்ம அந்த தையலுக்கான அளவையும் இந்த மாதிரி சரித்து வரைஞ்சி விட்டுக்கலாம். விட்டுட்டு இப்போ வந்து நம்ம ஷோல்டர் ஸ்லோப் கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கு அப்புறம் இப்போ மேலே இருக்க அந்த துணி நமக்கு கிடையாது, நான் இப்போ மார்க் பண்ண இது கிடையாது. நம்ம கட் பண்ணும்போது அந்த ஸ்லோப்பாக தான் நம்ம வந்து கட் பண்ணி எடுப்போம். அடுத்து வந்து கீழே, இதுக்கு கீழே இப்போ நம்ம ரெடி அளவு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதுக்கு கீழே வந்து நீங்கள் ஆம்ஹோல் இறக்கத்தை மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ நம்ம ஆம்ஹோல் இறக்கம் மொதையே இந்த மாதிரி மேலே வச்சே மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்லோப் வரைஞ்சி கட் பண்ணோன்னா நம்ம அந்த ஆம்ஹோல் இறக்கத்தோட லென்த்து வந்து நமக்கு கம்மி ஆகிரும். அப்புறம் நம்ம ப்ளவுஸ் தச்சு போடும்போது நமக்கு கரெக்டான ஃபிட்டிங் வராது, இழுத்து பிடிச்சது மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஷோல்டர் ஸ்லோப் வரைஞ்சிட்டு அதுக்கு அப்புறம் வந்து நீங்கள் ஆம்ஹோல் இறக்கம் வரைஞ்சி மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக வரும். இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் நெக்குக்கு நம்ம மார்க் பண்ணும்போது நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் நெக்குன்னு மட்டும் இல்லை, நம்ம எந்த ப்ளவுஸுக்கு வந்து ஷோல்டர் ஸ்லோப் கொடுக்குறோமோ அதுக்கு இந்த மெத்தட்லேயே நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து மீடியம் நெக்குக்கு பார்க்கலாம். மீடியம் நெக்குங்கிறது நம்ம 5, 6, 7, 8 இதுதான் நம்மளோட மீடியம் நெக்கு. மீடியம் நெக்கு 5, 6, 7, 8ங்கிறது நம்ம அந்த நெக்கோட இறக்கம் எவ்வளோ வைக்கிறோமோ அந்த அளவு தான் இந்த 5, 6, 7, 8. இப்போ வந்து இதுலேயும் அதே போல் தான் நம்ம ஃபுல் ஷோல்டர் அளவு வந்து நம்ம எடுத்திருப்போம். 16 இன்ச்சு ஃபுல் ஷோல்டர் அளவு. இதோட ஃபார்முலா என்னென்னா ஃபுல் ஷோல்டர் அளவு டிவைட் பை 2 போட்டுக்கோங்க. 16 டிவைட் பை 2 மைனஸ் 2 இதுதான் இதோட ஃபார்முலா. எனக்கு வந்து 16 டிவைட் பை 2 வந்து 8 வருது. அதை வந்து ரெண்டால் மைனஸ் பண்ணும்போது எனக்கு மொத்தமாக 6 இன்ச்சு வருது. இந்த 6 இன்ச்சை தான் நம்ம வந்து இந்த ஷோல்டருக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். நம்ம இந்த அளவில் இருந்து இந்த அளவு வரை வைக்கிறது மொத்த அளவு வந்து இந்த மாதிரி தான் நம்ம வந்து எடுப்போம். 6 இன்ச்சு எடுப்போம். இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஃபுல் ஷோல்டர் அளவில் இருந்து மீடியம் நெக்குக்கு நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ணி எடுக்கிறது. இதோட ஃபார்முலா என்னென்னா full shoulder divided by 2 minus 2 இதுதான் இதோட ஃபார்முலா. இந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஷோல்டர் மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் எவ்வளோ வேணும், 2.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணுவோம். 2 இன்ச்லேருந்து 2.5 இன்ச்சு வரை மார்க் பண்ணலாம். மீதி எவ்வளவு இருக்குதோ அதை வந்து நீங்கள் கழுத்துக்கு வச்சுக்கோங்க. இப்போ 2.5 இன்ச்சுங்கிறது நம்ம ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்காக சேர்த்து 3 இன்ச்சு வரும் ஷோல்டருக்கு. அதுக்கு பிறகு மீதி இருக்க 3 இன்ச்சு நம்ம கழுத்தாட்டு மார்க் பண்ணிக்கலாம். இதை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணியே நம்ம அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இந்த 6 இன்ச்சுக்கு உள்ளே தான் நம்ம வந்து ஷோல்டரையும் கையையும் ஜாயின் பண்ணக்கூடிய அளவு துணியும் நம்ம இந்த 6 இன்ச்சுக்குள்ளே தான் வரணும். இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம ஷோல்டர் ஸ்லோப்பு வந்து கொடுக்கணும். 0.5 இன்ச்சுக்கு நீங்கள் வந்து ஷோல்டர் ஸ்லோப் நம்ம இப்போ சொன்னேன்ல அந்த மாதிரி 0.5 இன்ச்சுக்கு ஷோல்டர் ஸ்லோப் கொடுத்துக்கோங்க. அதே போல் இந்த ஆம்ஹோல் இறக்கம் வந்து நமக்கு இது ஸ்ட்ரெயிட்டாகவே இருந்தால் போதும். இதை வந்து நம்ம எந்த மாற்றமே பண்ணண்டா நமக்கு கரெக்டாக வரும். மீடியம் நெக்குக்கு நம்ம ஃபுல் ஷோல்டர் அளவு எடுத்து அதை வந்து ஃபார்முலா யூஸ் பண்ணி இந்த மாதிரி தான் மார்க் பண்ணணும். இதுக்கு வந்து ஸ்லோப் கொடுக்குறது எப்படின்னா, ஷோல்டர் ஸ்லோப் வந்து எப்படி கொடுக்கணும்னா, இப்போ மீடியம் நெக்குங்கும்போது ஒவ்வொரு ஆளோட உடம்பு சைஸ் வந்து நம்ம அந்த ஷோல்டர் வந்து சிலவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும், சிலவங்களுக்கு வந்து சரிஞ்சு கொஞ்சம் சரிஞ்சு இந்த மாதிரி ஸ்லோப்பாக இருந்த மாதிரி இருக்கும். அப்படி சரிஞ்சு இருக்கவங்களுக்கு மட்டும் நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு ஷோல்டர் ஸ்லோப் கொடுத்தா போதும். ஸ்ட்ரெயிட்டாக இருக்கவங்களுக்கு நம்ம வந்து ஷோல்டர் ஸ்லோப் கொடுக்க வேண்டாம். இந்த மீடியம் நெக்கில் இதை மட்டும் பார்த்துக்கோங்க. சரிஞ்சு இருக்கவங்களுக்கு ஷோல்டர் ஸ்லோப் கொடுத்துக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக ஷோல்டர் இருக்கவங்களுக்கு நம்ம ஷோல்டர் ஸ்லோப் வந்து கொடுக்கண்டாம். அடுத்து வந்து டீப் நெக்கு. டீப் நெக்குனா என்னென்னா நம்ம வந்து 9, 10, 11, 12 இந்த அளவு கழுத்து இறக்கம் வைக்கிறது தான் நம்ம டீப் நெக்கு. இதோட ஃபார்முலா என்னென்னா மீடியம் நெக்குக்கு நம்ம என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணோமோ அதே ஃபார்முலா தான் இதுக்கும். 16 டிவைட் பை 2 மைனஸ் 2 தான் இதோட ஃபார்முலா. அந்த ஃபார்முலாக்கும் நமக்கு வந்து 6 கிடச்சிருக்கு. இதில் வந்து நம்ம இன்னொரு ஃபார்முலாவும் யூஸ் பண்ணலாம். என்னென்னா முழு shoulder divided by 2 equal to நம்ம பின் கழுத்தோட உயரம் வந்து எவ்வளவு வச்சுருக்கோமோ பின் கழுத்து உயரம் எடுத்துக்கோங்க. பின் கழுத்தோட உயரம் நான் வந்து 9 எடுத்திருக்கேன், மைனஸ் 1 இன்ட்டு 0.25. இந்த ஃபார்முலாவும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ரெண்டு ஃபார்முலாவுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் போடும்போது முழு ஷோல்டர் வந்து எனக்கு 16 இன்ச்சு இருக்குது. 16 divide by 2 equal to 9 minus 1ங்கும்போது 8 into 0.25. இப்போ 16 டிவைட் பை 2ன்னு போடும்போது எனக்கு வந்து 8 கிடைக்கிது. 8 இன்ட்டு 0.25ன்னு போடும்போது அது வந்து 2 வருது. அந்த இதை வந்து மல்டிபிள் பண்ணும்போது 2 ஆன்சர் வந்து 2 கிடைக்கும். அடுத்து இந்த ரெண்டையும் வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. இந்த 8ஐயும் 2ஐயும் மைனஸ் பண்ணும்போது நமக்கு எவ்வளோ கிடைக்குதோ அதை எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டையும் மைனஸ் பண்ணும்போது எனக்கு 6 இன்ச்சு கிடைக்குது. அப்போ எனக்கு ரெண்டு ஃபார்முலாவுமே ஒரே ஆன்சர் தான் வருது. இந்த ரெண்டு ஃபார்முலாவுமே நம்ம வந்து டீப் நெக்குக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபார்முலா வந்து முழு shoulder divide by 2 minus 2, இதுதான் ஃபஸ்ட்டு ஃபார்முலா. செகண்ட் ஃபார்முலா வந்து முழு shoulder divide by 2 equal to பின் கழுத்து மைனஸ் 1 இன்ட்டு 0.25. இந்த ஃபார்முலா தான் செகண்ட் ஃபார்முலா. இல்லை எதுனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்த ஆன்சரை நம்ம இந்த மேலே மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு டீப் நெக்குக்கு நம்ம வைக்கும்போது எப்போவுமே ஷோல்டர் அளவை ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. ஷோல்டர் வந்து எப்போவுமே கொஞ்சம் அகலமாக இருக்கிறது மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கழுத்து விரிஞ்சிட்டு போகாது, நமக்கு கரெக்டான ஃபிட்டிங் கிடைக்கும். அப்படி ஷோல்டர் வந்து எனக்கு கம்மியாக தான் வேணும், ரொம்ப அகலமாக வேண்டாம், எனக்கு கம்மியாக தான் வேணும் அப்படின்னா அதில் வந்து நம்ம ஒரு நாட்டு வைப்போம்ல ப்ளவுஸில், அந்த மாதிரி ஒரு நாட்டு வச்சுக்கோங்க. இப்போ கழுத்து வந்து உங்களுக்கு ஷோல்டர் 3 இன்ச்சு, கழுத்து 3 இன்ச்சு அகலம் வச்சிங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை, நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஷோல்டர் வந்து ஒரு 2 இன்ச்சுக்கும் கழுத்தோட அகலம் வந்து 4 இன்ச்சுக்கும் இந்த மாதிரி நீங்கள் வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு நாட்டு கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். இல்லைனா கண்டிப்பாக நமக்கு கழுத்து வந்து விரிஞ்சிட்டு போகும், கரெக்டான ஃபிட்டிங் இருக்காது. அதனால நம்ம ஒன்றில் வந்து ஷோல்டரை நீங்கள் கம்மி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கழுத்தோட இதில் வந்து ஒரு நாட்டும் ஏதாவது ஒன்று கொடுத்துக்கோங்க. இல்லைனா ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி ரெண்டு அளவுமே ஒன்று போல் வச்சுக்கோங்க. ஷோல்டர் அகலத்தை கொஞ்சம் கூட்டி வச்சுக்கோங்க, அப்போ நமக்கு கரெக்டான ஃபிட்டிங் கிடைக்கும். இந்த டீப் நெக்குக்கு வந்து நீங்கள் ஷோல்டர் அகலம் வந்து கூட்டி வச்சிங்கன்னா நீங்கள் டீப்பாக எவ்வளோத்துக்கு கழுத்து வைக்கிறீங்களோ அதுக்கு தக்கன நமக்கு அதில் கரெக்டாக ஃபிட்டிங் இருக்கும். நீங்கள் எவ்வளோ டீப்னாலும் வச்சுக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்து டீப் நெக் நம்ம வைக்கும்போது நமக்கு வந்து கழுத்து வந்து ரொம்ப தாந்து கீழே தாந்து தான் இருக்கும். அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு இந்த ஆம்ஹோல் சைடு வந்து ரொம்ப துணி வராது, துணி கம்மியாக தான் இருக்கும். அப்போ நம்ம தச்சு போட்டு முடிச்சு போட்ட பிறகு நமக்கு இந்த கை சைடு வந்து இழுத்தது மாதிரி இருக்கும். அப்படி வராமல் இருக்கிறதுக்காக நீங்கள் வந்து இந்த ஆம்ஹோல் இறக்கம் வந்து நம்ம மார்க் பண்ணியிருப்போம்ல, அந்த இறக்கத்தில் இந்த மாதிரி வெளியே வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இதில் இருந்து ஆம்ஹோல் இறக்கத்துலேருந்து வெளியே ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சரித்து ஒரு லைன் போட்டு விட்டுக்கோங்க. விட்டுட்டு நம்ம அந்த முக்கில் இருந்து 1 இன்ச்சோ இல்லைன்னா 1.5 இன்ச்சோ எவ்வளோ மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இப்படி ஒரு ஸ்லோப் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு கட் பண்ணுறது இப்போ நம்ம வரைஞ்சிருக்கிறதுல தான் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி எடுக்கும்போது நம்ம வந்து நமக்கு இந்த கைக்குழி சைடு இழுத்து பிடிக்கிறது அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இதில் வராது. இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ நான் கிராஸ் பண்ணுறது இந்த இது கிடையாது நமக்கு. நம்ம இப்போ வரைஞ்ச லைன் தான் நமக்கு வந்து கரெக்டான லைனாக இருக்கும். இந்த மாதிரி டீப் நெக் நம்ம கொடுக்கும்போது இந்த ஆம்ஹோல் இறக்கத்துலேருந்து வெளியே ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சரித்து வரைஞ்சி நீங்கள் ட்ரா பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கரெக்டாக வரும். ஆம்ஹோல் ரவுண்டை ட்ரா பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஷோல்டர் ஸ்லோப்பு. டீப் நெக்குக்கு ஷோல்டர் ஸ்லோப்பு நம்ம கொடுக்க வேண்டாம். டீப் நெக்குக்கு வந்து கிடையாது, ஷோல்டர் ஸ்லோப்பு வந்து கிடையாது. நமக்கு காலர் நெக்குக்கும் மீடியம் நெக்குக்கும் தான் உண்டு. நம்ம வந்து டீப் நெக்குக்கு நமக்கு ஷோல்டர் ஸ்லோப் கிடையாது. இவ்வளோ தான் இந்த மூணு நெக்குக்குமே நம்ம ஃபுல் ஷோல்டர் அளவு எடுத்து எப்படி வந்து ஃபார்முலா யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சி வைக்கணும்னு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friends. Thanks for வாட்சிங். பாய்.